என்னங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட உளுந்து உளுந்து சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க. அப்படி என்னதான் அவர் காமெடி பண்ணாரு? ஆ.
அது ஒண்ணும் இல்ல, அவனுக்கு இப்ப ஆடி மாசத்துக்கு அவங்க ஒய்ஃப் ஊருக்கு கூட்டு போய் கூட்டின்னு வந்தாங்க.
ஆ.
அப்ப நான் கேட் ஆமா, இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்குது.
ஓ, இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கா? சரி.
அப்ப வந்து நான் கேட்டேன், என்னடா இது மாதிரி ஆடி மாசத்துக்கு வருஷம்லாம் செய்வாங்களே, என்னடா வருஷம் செஞ்சாங்க அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு என் ஃப்ரெண்டு சொன்னா, வருஷம்லாம் ஒன்றும் செய்யலைங்க, என்ன வருஷம் செஞ்சிட போறாங்க மாமனார் வீட்டுல, ஒரு பத்து சென்ட் ரோடு வரை எழுதி கொடுத்தாங்க அப்படின்னா.
ம். ஆ. ஆ.
என்னது பத்து சென்ட் ரோடு வரை எழுதி கொடுத்தாங்களா?
என்னது? ஆ,
மா- எங்க மாமனார் வீட்டுல சென்ட் பாட்டில் கூட வாங்கி தர மாட்டாங்க, என்னடா பத்து சென்ட் ரோடு வரல எழுதி கொடுத்தாங்கன்ற.
கேஷுவலா சொல்லிட்டு போறாரு.
ஆஹ் கேஷுவலா சொல்லிட்டு போறாரு. அப்ப நான் கேட்டேன், என்னடா இது இதுக்கே எப்படின்னா இப்ப தீபாவளிக்கு என்னடா பண்ணுவாங்கன்னு.
ம்.
அது ஒண்ணும் இல்லைன்னா ஒரு அரை ஏக்கர் நிலம் இருக்குதான், அதையுமே உன் பேர்ல எழுதிடுறேன்னு சொல்றாங்க அப்படின்னா.
ஆ. ஆ. ஆ.
ஏண்டா உ- உனக்கு தான் இது மாதிரி அமைதி, நானா கல்யாணம் பண்றப்ப இது மாதிரிலாம் எதை பொண்ணுகிட்ட போய் காமிக்கவே இல்லையடா அந்த புரோக்கரு அப்படின்ற மாதிரியே இருந்தது. சரி இதுதான் எப்படின்னா, சரி எவ்வளவு தாண்டா வருஷம் போட்டாங்கன்னா, அது என்னண்ணா நான் ஒரு நாற்பது கேட்டா அவங்க ஒரு ஐம்பது போடுறாங்கண்ணா அப்படின்றாங்க.
ஆ. ஆ,
எங்கடா இருந்தீங்க நீங்களா இவ்வளவு நாள்?
பாருங்க, நீங்க தான் பாவப்பட்ட ஜென்மமாயிட்டீங்க.
நான் பாவப்பட்ட ஜென்மம் இல்ல, எங்க மாமனாரு நம்ம வந்து கேட்டதோட அதிகமா போட்டாரு.
சரி, கேட்டுதான் பாருங்க எங்க அப்பா கிட்ட.
உங்க அப்பா கிட்டயா கேட்கலாம், கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, உங்க ஒய்ஃப் ஒண்ணும் சமைக்க மாட்டேறா, வயசாகி போச்சு, பொண்ணு நீங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க, இங்க சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாரு அவரு.
ஆ. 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 ம்.
இம்மா நாள் நீங்க வச்சிருந்தது போதும், கொஞ்ச நாள் எங்க வீட்டுல வந்து இருக்கட்டும், பொண்ணு ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும்னுவாரு.
ஆ. யாரு எங்க அம்மா ரெஸ்ட் எடுத்து எனக்கு கூப்பிடுவாரா?
ஆமா, இது மாதிரிதான் வந்து எங்க மாமனார் இருப்பாரு, தங்கமான மாப்பிள்ளை மாமனார்.
ஆ.
அதான் எனக்கு மாமனாருக்கு எப்பவுமே சண்டை வராது, ரொம்ப தங்கமான மருமகன் மாப்பிள்ளை.
ம். அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன?
மாமனார் இது லாஸ்டா இப்படி ஒண்ணு சொல்லிடணும்.
ஆ.
அப்பதான் வந்து என்ன சொல்லுவாங்க, பாரு பொ- புள்ள பொழைச்சிக்கோ, என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே பேசுது, யாரு இந்த புள்ளன்னு நினைப்பாங்க எல்லா மாமனாருக்கும்.
ஆ. ஆ.
ஆஹ் இதை சொல்ல மறந்துட்டேனே, என்னடா இது, என்ன சொல்றது, ஆஹ் ஏதோ இது மாதிரி கேட்பான்.
ஆ.
நான் கேட்டேன் அவன்கிட்ட, என்னடா இது மாமனார் மாமியார்லாம் இப்படிதான் பேசுறாங்க அப்படின்னு. நாமளாம் அதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணோம்னா, நம்மளா இறங்கி போனாலும் நம்ம மரியாதை வந்து அப்படியே குறைச்சிருவாங்கடா, போக போக மாப்பிளோட மரியாதை நார்மலா தேஞ்சிரும்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆ.
ஆனா நான் அதுக்கு இப்ப இருந்தே அலோவ் பண்றதுக்கு ஆரம்பிக்கல, நான் அதை ஸ்ட்ராங்கா மெயின்டைன் பண்ணிட்டுக்கிறேன்னு சொன்னான்.
ஆ. ரொம்ப லிமிட்டா இருக்காரு.
ஆமா, லிமிட்டா இருக்கிறேன்னு சொன்னான்.
ஆனா வாங்குனது மட்டும் வாங்கிடுறாரு கரெக்டா.
ஆஹ் வாங்குறதெல்லாம் கரெக்டா வாங்கிடுறாரு, மெயின்டைன் பண்றாரு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது பையன் புள்ள எக்ஸ்பீரியன்ஸ் போல நம்ம கிட்ட இருந்து கத்துக்கிட்டான் போல அப்படின்னு.
ஆ. ஆ.
ஆஹ் நான் வந்து நினைச்சேன், நாமளா போனப்ப மாமனார் வீட்டுல மாமியார் வீட்டுல போய் தோசை ஊத்திக்கின்னு சப்பாத்தி போட்டுக்கின்னு, அதுக்கப்புறம் ஆஹ் என்ன சொல்றது, மா- மாமா இன்னொரு பீஸ் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு நான் மீன் எடுத்து போய் கொடுப்போம் மாமனாருக்கு.
ம். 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 அதான் உங்களுக்கு அவருக்கு தானே பத்து பொருத்தம்.
ஆமா, எனக்கு அவருக்கு தான் பத்து பொருத்தம். ஜாதகம் எடுத்து போய் கொடுக்குறப்ப என்ன பண்ணிருப்பாரு, மஞ்சள் பையில போட்டு எடுத்துன்னு போயிருப்பாரு போல.
ம்.
தாமரை அப்படி எடுத்து வைக்கிறதுக்கு பதிலா அவர் ஜாதகம் சேர்த்து வச்சிட்டாரு போல.
சர்க்குலரா போயிடுச்சு.
பொண்ணு கல்யாணம் பண்ணலாமா நம்ம ஜாதகத்துக்கு எடுத்துன்னு போயிருப்பாரு போல, அவர் ஜாதகத்தை எடுத்து வச்சிட்டாரு போல. பொண்ணு மாப்பிள்ளை பொருத்தம் பாக்குறப்ப அவர் பார்த்து ஒரு பேரை படிக்கணும் போல, சர்க்குணம் பண்ணிட்டு விட்டாரு போல. நேரா பார்த்திருக்காரு, எஸ் இருக்குது எஸ் இருக்குது, செல்வமணி ரெண்டு எஸ்ல இருக்குது, பத்து பொருத்தம் அப்படின்ட்டாரு போல.
இதான் என்னன்னா அந்த இப்ப இதெல்லாம் கேட்டப்ப எனக்கு ஒண்ணு தோணுச்சு, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சே கல்யாணம் பண்ணிருக்கலாமோ, அவசரப்பட்டுட்டோமோ.
ம். யாரு? இது தாத்தா ஆயிட்டு ஸ்ட்ரைட்டா அறுபதாம் கல்யாணம்.
ஆஹ் இல்ல தாத்தா ஆயிட்டு இல்ல, அறுதா கல்யாணம் இல்ல, நாற்பது வயசுல போனாலும் இது மாதிரிலாம் நம்மளுக்கு ஆஃபர் கிடைக்குதே.
ஆ,
ஆஹ் அவரு நாற்பது வயசு பண்ணல, நாம வெயிட் பண்ணி பண்ணிருக்கலாமோன்னு நினைச்சேன்.
உங்க ஃப்ரெண்டு நாற்பது வயசுல பண்ணாரு.
நான்
பண்
மக்களே, என்ன மாதிரி நிறைய பேர் வந்து மாமனார் வீட்டுல மாமியார் வீட்டுல இருந்து பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. ஆடி வரிசைக்கு நாலு லட்டை போட்டு ஆஹ் என்ன சொல்றது, அண்டாவுல மஞ்சள் துணி சுத்தி கொடுத்து விட்டு இருப்பாங்க. அண்டா கூட கிடையாது, ஒரு குண்டான்ல தவளையில. ஆனா இப்போ பார்த்தோம்னா அங்க பார்த்தா அரை கடி எழுதி வைக்கிறாங்க, ஒரு கடி எழுதி வைக்கிறாங்கன்றாங்க.
ஆ,
ஆஹ் நீங்க வந்து உங்க அனுபவத்தை கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாருக்கு ஆடி மாசத்துக்கு என்ன போட்டாங்க, தலை தீபாவளிக்கு என்ன போட்டாங்க, பொங்கலுக்கு என்ன போட்டாங்க, தலை பொங்கலுக்குன்னு சொல்லுங்க. எங்களுக்கு பொங்கலே இல்லைன்ட்டாங்க. ஏன்டா பொங்கல் இல்லைன்னு கேட்டா பொண்ணு ஆல்ரெடி கன்சீவ் ஆயிடுச்சுப்பா, பொங்கல் கொண்டாடக்கூடாதுன்ட்டாங்க. சரி இதுதான் எப்படின்னா தீபாவளினா தீபாவளிக்கும் கிடையாதுன்ட்டாங்க.
ஆ.